சென்னை முட்டுக்காடு பகுதியில் அமையவுள்ள கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 2024-2025 நிதியாண்டிற்கான தமிழக அரசு நிதிநிலை அறிக்கையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் சர்வதேச கண்காட்சிகள் மற்றும் பன்னாட்டு கூட்டங்கள் நடத்திடும் வகையில் நவீன வசதிகளுடன் உலகத்தரத்தில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கான டெண்டர் கோரப்பட்ட நிலையில் கடந்த 31ஆம் தேதி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் மற்றும் கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணையத்திடம் தமிழக பொதுப்பணித்துறை அனுமதி கோரியது. இந்நிலையில் தற்பொழுது முட்டுக்காடு பகுதியில் பன்னாட்டு அரங்கம் அமைக்க தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது. இதனையடுத்து அங்கு பன்னாட்டு அரங்கத்திற்கான பணிகள் தொடங்கப்பட்டு இந்த ஆண்டின் இறுதிக்குள் அல்லது 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.